நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்க தான் ஏன் என்னடா இஷ்டத்துக்கு மலையை வெட்டி வெட்டி நீங்க அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு வழக்கு தொடுக்கிறான், சண்டை போடுறான், அவனுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுது, அவனை வந்து கைது பண்றாங்க, அவன் மேல வழக்கு வருது. ஆனாலும் துணிஞ்சு தைரியமா ஒரு படை வீரனை போல நாட்டை காப்பாத்துறதுக்காக, நாட்டின் வளத்தை காப்பாத்துறதுக்காக போராடுறான். அப்படி போராடுறவன் புள்ள நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்கான். கொள்ளையடிக்கிறது, ஊழல் பண்றது, வளத்தை வித்து திங்கிறவன் புள்ள திமுக அதிமுக இருக்கான், பிஜேபியில் இருக்கான். மக்கள் இனியாவது நல்லவர்களை தேடுங்கள், நல்லவர்களை ஆட்சியில் அமர்த்துங்கள், வாக்குக்கு காசு வாங்காதீர்கள். ஒவ்வொரு இடத்துலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தேவை இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஒரு அத்தியாவசியமான ஒன்று தமிழர்களுக்கு, தமிழர்களுக்கான படை, தமிழர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பொக்கிஷம் நாம் தமிழர் கட்சி. ஆவடி பாரதிதாசன் நகரில் வந்து இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு நாம் தமிழர் கட்சியினர் போய் அந்த பசங்களுக்கு 1லேருந்து 5 வரைக்கும் படிக்கிற பசங்களுக்கு பேனா, பென்சிலு, நோட்டு, பேகு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பல்வேறு நலத்திட்டங்கள், பல்வேறு தன்னார்வ தொண்டுகள் நாம் தமிழர் கட்சி தினம் தினம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆட்சியில் இருக்கிறவங்க என்ன செய்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு ஊழல் செய்யறதுக்கும் ஏற்கனவே ஊழல் வழக்க பார்க்கறதுக்குமே அவங்களுக்கு நேரம் சரியா போகுது.